வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடிலாம் சொல்ல முடியாது, ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி சில ரயில்களுக்கு கூடுதலாக நிறுத்தங்கள் அப்படிங்கிறது வழங்கப்பட்டது. அந்த நிறுத்தங்களில் கிடைத்திருக்கக்கூடிய ஆதரவின் அடிப்படையில் மேலும் இந்த ரயில்களுக்கு அந்த நிறுத்தங்கள் கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கிறது. மறு அறிவிப்பு வரும் வரைக்கும் அந்த நிறுத்தங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த நிறுத்தம் எந்தெந்த ரயில்களுக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதலாவது நிறுத்தமாக திருப்பத்தூர். இந்த திருப்பத்தூர் ரயில் நிலையம் அப்படிங்கிறது பெங்களூரில் போகக்கூடிய, பெங்களூர் வழியாக செல்லக்கூடிய முக்கியமான வழித்தடத்தில் ஒன்றாக இருக்கிறது. இந்த வழித்தடத்தில் கோயம்புத்தூரில் இருந்து பெங்களூர் வரை செல்லக்கூடிய உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலானது தொடர்ந்து நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. போகும்போதும் சரி வரும்போதும் சரி நிச்சயமாக இந்த ரயிலானது திருப்பத்தூரில் நின்று செல்லும். அதே மாதிரி கல்லடைக்குறிச்சி அப்படிங்கிற நிறுத்தத்தில் சென்னையில் இருந்து, அதாவது தாம்பரத்தில் இருந்து செங்கோட்டை வரைக்கும் வாரம் மூன்று முறை செல்லக்கூடிய அந்த ரயிலானது போகும்போதும் வரும்போதும் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் தென்மலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரயில் நிலையம். எங்கே கொல்லத்தில் இருந்து செங்கோட்டை வரும் வழியில். இதில் சென்னைக்கு செல்லக்கூடிய, கொல்லத்திலிருந்து சென்னைக்கு செல்லக்கூடிய ரயிலானது போகும்போதும் வரும்போதும் தென்மலை ரயில்வே ஸ்டேஷனில் நின்று செல்லும். இந்த ரயில் கூடுதலாக உளுந்தூர்பேட்டை ரயில் நிலையத்திலும் தொடர்ந்து நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. திண்டுக்கல் பகுதியை பொறுத்தளவை வ வடமதுரை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரயில் நிலையமாக இருக்கிறது. பெரும்பாலான ரயில்கள் இங்கே நிற்கிறது கிடையாது. ஏன் பேசஞ்சர் ரயில்கள் கூட நிற்கிறது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இரண்டு ரயில்கள் நிற்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அந்த ரயில்களுக்கான நிறுத்தமும் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த ரயில் அப்படின்னா, திண்டுக்கல்ல இருந்து விழுப்புரம் வரைக்கும் செல்லக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸும், அதே மாதிரி மயிலாடுதுறையிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ரயிலும் வடமருது மதுரையில் தொடர்ந்து நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி சென்னையில் இருந்து தினமும் கிளம்பக்கூடிய செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது குத்தாலம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் அப்படின்னு ஏற்கனவே நின்று தான் போய்கிட்டு இருக்கு. அது சோதனை அடிப்படையில் கொடுத்தாங்க. அதனுடைய வெற்றியை தொடர்ந்து தொடர்ந்து இந்த நிறுத்தங்களில் எல்லாம் நின்று செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பகுதி மக்கள் கொடுத்த ஆதரவு அப்படிங்கிறது இதற்கு காரணம். நன்றி.